திருச்சி சிவான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் திமுகவில் இருப்பார், இப்போ ஏடிஎம்கில் இருந்தார், இப்போ திமுகவில் வந்துட்டார். திருச்சி சிவான்னு இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாராமா, சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாராமா. ம் என்னங்க இதெல்லாம் நம்பக்கூடியதாக இருக்குங்களா? ஏதோ வாயில் வந்த மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு பேசுகிறானுங்க. ம் காமராஜர் ஐயா எப்பேற்பட்ட புனிதமானவர். ம் இறக்கும்போது கூட தன்னுடைய சட்டப்பாட்டில் நூற்றி அறுபது ரூபா தான் வச்சுருந்தார். ம் மக்களுக்காக வாழ்ந்தார். இப்போ இருக்கிற முதல்வர் முன்னாடி போடுறாருன்னா பின்னாடி இருபது கார் வருது. தேவை எதுக்கு ஆடம்பரம்? அதனால் கா வாழ்க்கை காமராஜர் ஐயானுடைய வாழ்க்கை வர வரலாறு தெரியாமல் ஏதோ வாயில் வர்ற மாதிரி பேசுவோன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் திருச்சி சூர்யா, திருச்சி சிவா இவர்னால எத்தனையோ டைம் மந்திரியாக அமைச்சராக இருந்துட்டார். இவர்னால மக்களுக்கு ஒருத்தர் கூட ஒரு நன்மை இருக்காதா தமிழ்நாட்டில்? இல்லை. ஏதோ பேச வேணும் சொல்லிட்டு வாய் நிறைய ஏதோ ஒரு பேட்டி கொடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு பேசுறது. உண்மை என்ன அதை பேச மாட்டானுங்க.